எதையுமே அற்பமா நினைக்க கூடாது. யார் மூலமாகவும் பாடத்தை கற்றுக் கொடுக்கிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார், என்னோடு கூட இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, இந்த சிறியரில் ஒருவனை அற்பமாய் நினைக்க வேண்டாம். இப்பொழுது உங்க கையில ஆண்டவர் கொடுத்திருக்கிற அந்த சின்ன சின்ன வாய்ப்புகள், இது வேண்டாம், இது எத்தனை நாள் இதை வச்சு நான் ஓட்டுவேன், எத்தனை நாள் இதுல இருந்து நான் வளருவேன், இப்படியே இருந்தா நான் வந்து கடைசி வரைக்கும் இப்படியே இருக்க வேண்டியதுதான். நான் ரொம்ப பெருசா யோசிக்கிறேன், நான் ரொம்ப பெருசா திங்க் பண்றேன். ஆனா ஒண்ணு நினைச்சுக்குங்க, உங்க விஷன் பெருசா தான் இருக்கணும், உங்க விஷன் பெருசா தான் இருக்கணும், உங்க லட்சியம் பெருசா தான் இருக்கணும். ஆனா ஸ்டார்டிங் எப்படி இருக்கணும் சொல்லுங்க? தரிசனம் பெருசு, ஆனா ஆரம்பிப்பது எதுல ஆரம்பிக்கணும் அப்படின்னா ஜீரோல இருந்து தான் ஆரம்பிக்கணும். ஒன்னும் இல்லாமல தான் ஆரம்பிக்கணும், முழங்கால தான் ஆரம்பிக்கணும்.